அண்ணா அண்ணா என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஃப்ரெண்டுகிட்ட கேட்டானே உங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி, அவன் போட முடியாதுன்ட்டான்.
சொல்லு சொல்லு தம்பி, சொல்லு.
ஏன்டா அப்படின்னு கேட்டதுக்கு கட்சி ஆரம்பிச்சு ஒரு 13 வருஷம் ஆயிடுச்சு, என்ன போராட்டம் ஏதாவது பண்ணாரா, என்ன பண்ணாருன்னு சொல்லி கேட்கறானே. அது மட்டும் இல்லாம மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, நாளைக்கு வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்றாங்க.
சரியா தானே சொல்லியிருக்கேன்.
அது செத்து போனவங்களாம் வச்சு அரசியல் பண்றாரு, இது இவருக்கு ஏன் ஓட்டு போடணும், என்ன பண்ணணும், லூஸ் மாதிரி பேசுறாரு அப்படிலாம் சொல்லியிருக்கானே.
வேற ஆமாம்
என்னென்ன சொல்றது இதுக்கு அவன்கிட்ட?
தம்பி, அவன் தெளிவாக தான் பேசியிருக்கேன். அது அது ஒரு பெரிய வேலை இல்லை. அவனுக்கு தூர பார்வை, உனக்கு தூர பார்வை இல்லைன்னு நினைக்காத தம்பி. இங்கே பார்வையே இல்லை பல பேருக்கு, எனக்கெல்லாம் மூளையே இல்லை அப்படின்னு நினச்சிக்க. எப்படி தட்டுறதுக்கு ஆள் இல்லை. அது தம்பி, அண்ணன் ஆட்சிக்கு வந்தேன்னு ஏன் அண்ணன் முத வேலையை என்ன செய்வேன் அப்படின்னா, இப்போ இந்த மேடையில் சொல்கிறத எடுத்துக்கோங்க. இந்த நகரத்துக்குள்ளே போகிற பெரிய பேருந்து எல்லாத்தையும் தூக்கிடுவேன், காயலாங்கடை போட்டுருவேன். அவ்வளோ பேருந்து காயலாங்கடை போட்டுருவேன். நகரத்துக்கு வெளியே தான், இப்படி சென்னையிலேருந்து விழுப்புரம், மதுரை, கன்னியாகுமரி போகிறதுக்கு தான் பெரிய பேருந்துகள். நகரத்துக்குள்ளே எல்லாமே மினி பேருந்துகள் தான். டிராஃபிக், ஒரே டிராஃபிக் தம்பி, ஒரே டிராஃபிக். அதனால அதை தான் வந்து நான் மாற்ற போகிறேன்.
என்னண்ணே, நீ ஈசிஆர்ல இருந்து இந்த கூட்டத்துக்கு வரும்போது ஒரே டிராபிக்கா இருந்ததா? அந்த கடுப்புல வந்து பேசிட்டு இருக்கியா?
ஆமாம்,
தெரியுது தெரியுது. நீ ஒவ்வொரு டிராபிக் சிக்னலையும் பாரு, ஒரு 20 கார் நிக்கும், பின்னாடி ஒரு பஸ் நிக்கும். அந்த ஒரு பஸ்ல 50 பேர் இருப்பாங்க. ஆனா இந்த முன்னாடி நிக்கிற 20 கார்லயும் ஒருத்தர் தான் இருப்பாங்க. இந்த காரு தான் காருன்னு டிராபிக். உன்ன மாதிரி சொகுசா கார்ல போறவங்களுக்கு எல்லாம் எப்படிண்ணே தெரியும்? நீ இப்படிதான் லூஸ்தனமா பேசிட்டு இருப்ப.
அது தங்கச்சி, நான் பேசுறது என்றைக்குமே ரசிக்கணும், ஆராய்ஞ்சா அசிங்கம், புரியுதா? நீ இன்னொரு வேலையை பாரு. இப்போ மினி பேருந்து எடுத்துகிட்டு வரோம், நகரத்துக்குள்ளே தான் கூட்ட நெரிசல் அதிகம். பெரிய பேருந்துலேயே இங்கே இடம் பத்தலை. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு 2 பஸ் வந்தால் கூட கூட்டம் நிரம்பி வழியுது. மினி பேருந்து எடுத்துகிட்டு வந்தால் எத்தனை பேருந்து வரணும், இன்னும் எத்தனை டிரைவர் இதெல்லாம் போடணும். ஏற்கனவே அங்கே உள்ளே இருக்கிற டிரைவர் கண்டக்டரு அங்கே ஓய்வு பெற்றவங்களுக்கு அங்கே காசு கொடுக்க முடியல, சம்பள பற்றாக்குறையாக இருக்குது, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் சாத்தியமானு நீ என்னை திரும்ப கேட்டிருந்தா நானே என்னை அடிச்சிருந்திருப்பேன்.
அதெல்லாம் நீ ஆட்சிக்கு வந்தா தானே, அதுக்கு முதல்ல நீ வரணுமே என்ன?
அதனால தான் நான் அவுத்து விடுறேன். அதனால நான் சொல்லும் போது மொகான்னு சிரிச்சுக்கங்க, ஆராயாதீங்க, புரியுதா? வேற கேள்வி வேற.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வந்து பொயலோமணி இணைஞ்சிருக்காரு. கரூர் சம்பவத்தை பத்தி பல விஷயங்கள் வெளில பேசிட்டு இருந்தாலும் அவர்கிட்ட என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி இருக்காங்க, என்ன மனநிலையில இருக்காங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்பதான் வெளில வந்திருக்கீங்க. இது எப்படி இருக்கு உங்களுக்கு? முதல் இன்டர்வியூ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் அநியாயத்துக்குன்னு துயரத்தில் இருக்கிறேன். எவ்வளவு துயரத்தில் இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் என்னையே பாருங்களேன், 32 நாள் நான் எவ்வளோ சோகமாக இருக்கேன்னு, எவ்வளோ கவலையாக இருக்குன்னு பாருங்க. அப்போ அவர் எவ்வளோ, என் தலைவர் எவ்வளோ அதான் சொல்ல முடியாது என்னால வெளியே.
மூஞ்ச காட்டு. ரொம்ப கவலையா இருக்கு.
சரி என்ன விடுங்க.
ஃப்ரெஷ்ஷா பளபளன்னு இருக்கேப்பா.
எங்க தலைவர் எவ்வளவு சாப்பிடாம தூங்காம இழைச்சு போயிட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ
சேவ் பண்ணவான்னு ஒருத்தன் வந்து கேட்டிருக்கான், ப்ளீஸ் அப்படின்னு அனுப்பி விட்டுருக்காரு.
அப்படி
ஏன்னா பின்னாடி கைரேகை வச்சிருவாங்க கத்தி படம் மாதிரி, அதனால ப்ளீஸ் வேண்டாம் என்ன சுகமா இருக்குன்னு அமுச்சு விட்டார் அவரு.
ஆனா எல்லாருமே அதை சொல்றீங்க, தலைவர் சோகமா இருக்காரு, சாப்பிடல, இழைச்சி போயிட்டாரு, எல்லாருமே சொல்றீங்க. ஆனா நேத்தி வந்து அந்த இதுக்கு வந்து மாலை போட்டாரு படத்துக்கு. அதுல பார்த்தா அப்படிலாம் ஒண்ணும் தெரியலையே, நல்லா குஜிட்டிக்கா நல்லா தானே இருக்காரு பாக்குறதுக்கு.
அது பத்ரியா அந்த படம் 2க்கு பாக்ஸிங் படம், ஒரு பாட்டில் முன்னு உடம்பு ஏற்றணுன்றக்காக ஏற்றிருப்பார்.
ஓ சரி, இப்ப தலைவர் வந்து மக்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரா? மக்களை சந்திக்கணும்னு இருக்காரா?
என்னைக்குங்க அவர் நினைச்சாரு பார்க்கணும்னு? அவங்க தாங்க, மக்கள் தாங்க நினைக்கிறாங்க. எங்க தலைவர் என்னைக்காவது நினைச்சிருக்காரு மக்களை பார்க்கணும்? ஒரு தலைவர், அவர் கரிஸ்மேட்டிக் லீடர், அவர் என்னைக்காவது மக்களை பார்க்கணும் சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு? அவங்க தான் நினைக்கிறாங்க. மக்களுக்கு தான் தலையெழுத்து தலைவிதி, அவங்க தான் நினைக்கிறாங்க.
ஆ
அதனாலதான் நாங்க வரோம் மகாபலிபுரத்துக்கு, நீங்க ஏன் வரீங்க அப்படின்னு வராங்க.
கரெக்ட்
அவங்க வராங்க, அவங்க தான் நினைக்கிறாங்க. எங்க தலைவர் ஏன் நினைக்கணும்? எங்க தலைவர் ஏன் நினைக்கணும் சொல்லுங்க?
கரெக்ட் கரெக்ட். அப்படி நினைச்சிருந்தா அவர் கரூர் போயிருப்பார்ல. கரூர் போல.
அதனாலதான் சொல்றேன் போகல. அதெல்லாம் நீங்க அப்படிலாம் பேசாதீங்க, புரியுதுங்களா?
ஆ சரி, கரூர் சம்பவம் நடந்துச்சு அன்னைக்கு உங்க தலைவர் ஏன் அவ்வளவு வேகமா கிளம்பி போனாரு?
ஆமா. யார் சொன்னா உங்களுக்கு? எங்க தலைவரும் நானும் பக்கத்துல தான் நின்றுட்டு இருந்தாரு. என்கிட்ட உட்காந்து நின்றுட்டு இருந்தாரு. என்ன புயல்மணி, என்ன போ, என்ன நீ, நான் இங்க இருக்கேன், நீ வீட்டுக்கு போ, சின்ன பையன் வீட்டுல தேடுவாங்கன்னாரு. இல்ல தலைவரே நானும் இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். அங்கேயே தான் இருந்தோம். அப்புறமா தான் சரி நீங்க அப்புறம் போங்கன்னு சொல்லி அவர் சமாதானப்படுத்துறோம். அவரு அழுதுகிட்டே இருக்காரு, தேம்பி தேம்பி அழுகுறாரு, போகவே மாட்டேங்கிறாரு. ஏங்க அப்படின்னா தயவு செய்து போங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டு தான் அவரை அனுப்பியே வச்சோம் தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியாதுங்க.
தம்பி நான் ஒரு விஷயம், அதான் தம்பி உனக்கு தெரியல, அதை தான் நான் சொல்ல வரேன். ஒரு விஷயம் புரிஞ்சு, கட்சிக்குள்ள என்ன நடக்குது, கட்சிக்குள்ள என்ன பேசுறாங்க, என்ன அறிக்கை வெளியிடுறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுப்பா. ஆதவ் அவர் வந்து அந்த 156 பக்கம் அந்த இது கொடுத்தாருல, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் வந்து 7:30 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாரு, அந்த இடத்துலயே இல்ல, அவர் போய்கிட்டு இருக்கும் போதுதான் நாங்க வந்து அவருக்கு நியூஸே சொன்னோம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. நீ என்னன்னா நாங்க தலைவர்லாம் அங்க நின்னோம்னு சொல்லிட்டு நீ சொல்ற, என்ன இது?
ஆதவ் வாய் வேற, என் வாய் வேற. அவர் வாய் கண்டமேனிக்கு பேசும், என் வாய் கண்டமேனிக்கு பேசுவோம். அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க வேற.
கரெக்டு தான்.
ம்.
சரி, கரூருக்கு போறதுக்கு உண்மையிலே பர்மிஷன் கேட்டீங்களா?
ஆமாங்க, நாங்க மெயில் போட்டோம். டிஜிபி அவருக்கு மெயில் போட்டோம். நான் மெயில் வேணா காட்டவா? அவர் வந்து எஸ்பி அவர்கிட்ட கேளுங்கன்னுலாம் அவர் சொல்லிட்டாங்க. மெயில் போட்டோம் நாங்க. ம்.
அதுதாங்க, நீங்க மெயில் போட்டது டிஜிபி கிட்ட போனதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. எஸ்பி கிட்ட ஏன் சொல்லல? அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு பர்மிஷன் கேட்டே வரவே இல்லைன்னு சொல்றாரு. அங்க போய் கேட்கணும்ல.
உண்மையை தானே சொல்லியிருக்காரு. கேட்டிருந்தா நாங்க அது இது ஒரு திட்டமிட்ட சதிங்க. அது ஆளுங்கட்சி சதி.
ஆ
நாங்க பர்மிஷன் கேட்காதது ஆளுங்கட்சி சதி, பர்மிஷன் கொடுக்காத நாங்க அவுத்து விடுற சதி.
இப்போ கரூர் போல, அதனால அங்க பர்மிஷன் கொடுக்கல, மண்டபம் எதுவும் கொடுக்கல, அதனாலதான் சென்னையில வர வச்சு பாத்தீங்க, அப்படிதானே?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது. அங்க அதிமுக மண்டபம் இருக்கு, பாஜக ஆளுங்க மண்டபம் இருக்கு, பிரைவேட் ஆளுங்க மண்டபம் இருக்கு.
ஆ ஆ
பைபாஸுக்கு வந்தா ஒரு 2, 3 பெரிய பெரிய மண்டபம்லாம் இருக்கு. நாங்க அதெல்லாம் விட்டு ஏன் மகாபலிபுரத்துல எடுத்தோம் அப்படின்னா, அடுத்த நாள் சிஎம் கலந்துக்கிற ஒரு மண்டபம் அங்கதான் அவர் ஃபங்க்ஷன் வைக்கிறாரு.
மறுநாள் அவரோட ஃபங்க்ஷன்.
அதே மண்டபம் எங்களுக்கு வேணும்னோம். ஏன்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. முன்னாடி நாள் கேட்டா புரோட்டோகாலு அப்படி இப்படி மோப்பநாய் வரணும், பாம்பு இதெல்லாம் செக் பண்ணணும், எல்லாம் ஃபுல்லா அந்த அந்த இடத்தையே அண்டர் கவர் பண்ணணும் அப்படிலாம் பேசுவாங்க. இதை ஒரு சாதகமாக்கி பாருங்க சென்னையில கூட கொடுக்கல அப்படின்னு அழுகலாம்னு நினைச்சோம்.
ஆ
பார்த்தா கொடுத்துட்டாங்க.
ஆனா உங்க ஆளுங்க எல்லா இடத்துலயும் என்ன சொல்றாங்கன்னா, இதை வச்சு நாங்க அரசியல் பண்ண மாட்டோம், அரசியல் பண்ண மாட்டோம்னு பேசுறாங்க. ஆனா இன்டைரக்டா ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே உள்ள.
அதானே எங்க பொழப்பு. அப்படி இல்லைங்க, எல்லாமே சதிங்க. இப்ப பாருங்க, இந்த பர்மிஷன் கொடுத்ததுனால எங்களுக்கு எவ்வளவு இழப்பு தெரியுமா? 2 பஸ்ஸை நாங்க வாடகைக்கு எடுக்கணும், ஹோட்டலை வாடகைக்கு எடுக்கணும், எவ்வளவு செலவு தெரியுமா? இதெல்லாம் யாரோட சதிங்கிறீங்க? மறுக்க முடியுமா இதெல்லாம் சதி இல்லைன்னு?
சார் விடுங்க சார். இந்த சிபிஐ கேட்டீங்கல்ல, சிபிஐக்கு கொடுத்துட்டாங்க. இன்னும் அப்புறம் ஏன் அதை பத்தி இது பண்ணிட்டே இருக்கீங்க?
அது வந்து நாங்க சிபிஐ கேட்கலையே,
ஆ சார், நீங்க தானே சார் சிபிஐ கேட்டீங்க. நீங்க கேட்டீங்க தானே சார் வெளில வந்து.
அது அது பரப்பும் அவதூறு. சரி, நாங்க சிபிஐ கேட்கல. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி கையில எனி ஏஜென்சி, எனி ஏஜென்சினா வெறும் சிபிஐ மட்டும்தான் இருக்கா, வேற ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி மேல்முறையீடு போயிருக்கலாம். அப்படி நாங்கள் கேட்க மாட்டோம். ஏதோ ஒரு பக்கம் இங்கிருந்து தப்பிச்சு அங்கே போனா போதுன்ட்டு நாங்கள் இதை ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறோம் குடும்பமா.
இல்ல அதே தான் நானும் கேட்க வரேன். சிபிஐ நீங்க கேட்கலன்னு சொல்றீங்க, அதுல நீங்க வந்து ரொம்ப உறுதியா இருக்கீங்கன்னும் போது சிபிஐ கொடுக்கும் போது உங்க ஆதவ் அவர் இருக்கார்ல, நாங்க சிபிஐ கேட்கவே இல்லைங்க, எதுக்கு சிபிஐ கொடுக்கணும் போய் இது பண்ண வேண்டியது தானே?
அப்படி கேட்டா அது பெரிய சிக்கலாயிரும்ல, மறுபடியும் உண்மை உண்மை அது அப்படி பண்ண முடியாது. நாங்க நீங்க எங்களை குறை சொல்லாதீங்க, இது ஆளுங்கட்சி சதி. இது உச்சநீதிமன்றம் வரைக்கும் அவங்க ஆளுங்க இருக்காங்க.
ஆ சரி, அதெல்லாம் விடுங்க.
ம்.
இப்ப ஏதோ கரூர் வந்துட்டா போவே இல்லை, இங்க சென்னையில கூப்பிட்டு வச்சு பார்த்துட்டாரு, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாரு. சரி சரி, வெளில வந்தவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் வந்து ரொம்ப அழுதாரு, காலில் விழுந்துட்டாரு அப்படிலாம் சொல்லி பேசுறாங்களே, உண்மையிலே காலில் விழுந்தாரா?
அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த ஒரு ரூம்ல அவங்க 2 பேர் தான் இருந்தாங்க. தகவல் வெற்றி கழகத்தோட தகவல் பரப்பியான நானே தகவலை தான் பரப்புறேன்.
ஆ
எனக்கே தகவலாக தான் வருது. அந்த தகவலை தகவலாக்கிட்டு தகவலை மட்டுமே தகவலாக சொல்லிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு தான் தகவலாக அந்த கட்சி இருக்கு. அதனால அந்த தகவல் எந்த உண்மையான தகவலா பொய்யான தகவலான்ற தகவல்லாம் எனக்கு தகவல் தெரியாது.
இப்ப வந்து தலைவரும் அவங்க மட்டும் தான் உள்ள இருந்தாங்க. உள்ள என்ன நடந்துச்சுன்னு இவங்க வெளில யாருக்குமே தெரியாது.
ஆமா, தூக்கி போட்டு மிதிச்சிருக்கலாம், அப்புறமா அழுது இது பண்ண அது நமக்கு தெரியாது. எல்லாமே தகவலா நம்ம அடிச்சு விடலாம்.
அதை தான் கேட்க வரேன். ஆ சரி, ஓகே.
ம்.
இப்போ இன்னொன்று என்னன்னா, இந்த பிஜேபி அப்புறம் வந்து இந்த ஏடிஎம்கே அந்த கூட்டணி கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து இந்த கரூர் விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க.
ம். ம்.
இது வெளியில எப்படி பேசப்படுதுன்னா, கூட்டணிக்காக தான் அப்படி ஒண்ணு நடக்குது, கூட்டணி வைக்க போறாங்க, கூட்டணி கன்ஃபார்ம் உறுதியாக போகுது.
ம். ம்.
ஏன் அவர் அந்த எதிர்கட்சி தலைவர் அவரே சொல்றாரு கூட்டணி உறுதியாக போகுது அப்படின்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணி உண்மையிலேயே அமைய போதா?
உண்மையிலே இப்படி ஒரு ஆபத்தான ஒரு கருத்து வருது, அது கொள்கை எதிரி சைட்ல இருந்து ஆபத்தான கருத்து வருதுன்னா, ரோசம் உள்ள எங்க தலைவர் டக்குன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கணும்.
ஆமா.
அறிக்கை வெளியிடல என்ன அர்த்தம்?
மறுப்பு தெரிவிக்கல என்ன அர்த்தம்?
அப்ப இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, ம்.
Okay, super sir. இன்னும் பல விஷயங்களை இதே போல அடுத்த இன்டர்வியூல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.